என்று வேலு பேட்டியிலே பிரஸ் மீட்டிலே சொல்லியிருக்கிறார். அவருக்கு ஒரு பழைய தகவல்களை சிலவற்றை நினைவு கூறுவது கடமை, எங்களுடைய பொறுப்பு என்ற அடிப்படையில் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பெயரால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கத்திலே நாங்கள் எல்லாம் அடையாளத்தை பெற்றவர்கள். எங்களுக்கு அண்ணாவின் மீதும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மீதும் புரட்சி தலைவர் அம்மா மீதும் அண்ணன் edapadiyar மீதும் இருக்கிற பற்று, விசுவாசம் இது வேலு போன்றவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை என்பதற்கு ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வேலு உனக்கு கொடுத்திருக்கிற வாய், இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கு முன்னால் திருவண்ணாமலையில் தண்டராம்பட்டு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே இந்த மண்ணிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இல்லாத போது தண்டராம்பட்டு தொகுதியுடைய வேட்பாளராக நிற்க வைத்து வெற்றி பெற வைத்து உன்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி இப்படிப்பட்ட வாய்ப்புகளை எல்லாம் தந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பெருமதிப்பிற்குரிய பாவு சண்முகம் அவர்கள். நீ அவரிடத்திலே நம்பிக்கையாகவும் இல்லை, நன்றியாகவும் இல்லை. பின்னால் புரட்சி தலைவர் மறைவுக்கு பின்னால் இந்த இயக்கத்தில் ஒரு இருபத்தி மூணு மாத கால ஆட்சி, இருபத்தி மூணு நாள் நடந்தது. அந்த ஆட்சியிலே ஜானகி அம்மையார் உனக்கு பொறியியல் கல்லூரிக்கு அனுமதி தந்தார். அவரிடத்திலே நீ நம்பிக்கையாக இல்லை, நன்றியாக இல்லை. பின்னாலே பாக்கியராஜ கட்சிக்கு போய் அங்கே ஒரு பொறுப்பிலே இருந்து வேறு ஒரு அமைப்புக்கு சென்ற போது பாக்கியராஜிடத்திலே நம்பிக்கையாக இல்லை, நன்றியாக இல்லை. பின்னால் ரஜினி ரசிகர் மன்றத்துக்கு போனாய், ஆர் எம் வீரப்பனுடைய அமைப்புக்கு சென்று பின்னாலே திமுகவிலே வந்து இப்பொழுது கட்சியிலே இருந்து கொண்டிருக்கிறாய். அதனால் தலைமை மீது இருக்கிற உண்மையான பற்றும் விசுவாசமும் என்பது உனக்கு தெரியாது. ஏனென்றால் நீ ஒரு அரசியல் வியாபாரி. நாங்கள் ஆரம்பம் முதல் இன்று வரை நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் ஒரே இயக்கம் அண்ணா திமுக, ஒரே சின்னம் இரட்டை இலை சின்னம், ஒரே அமைப்பு எங்களுடைய அடையாளம். நாங்கள் தெருவிலே நடக்கிறோம் என்று சொன்னால் அதிமுகவின் உறுப்பினர் ஒரு பொறுப்பு என்கிற அந்த அடிப்படையில் எங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு வாய்ப்பை கொடுத்த கட்சிக்கும் தலைமைக்கும் சாகும் வரை விசுவாசமாகவும் நன்றியாகவும் இருக்கிற எங்களுக்குத்தான் அண்ணா மீதும் புரட்சி தலைவர் மீதும் அம்மா மீதும் புரட்சி தமிழர் edapadiyar மீது இருக்கிற உண்மையான பற்றும் அன்பும் மரியாதையும் விசுவாசமும் என்னென்று தெரியும். அரசியல் வியாபாரிகளுக்கு இது தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அதனால் எங்களுடைய பற்று நாம் உனக்கு சிரிப்பாக இருக்கும், நகைச்சுவையாக இருக்கும். இதை நாட்டு மக்களுக்கு தெரியும். உண்மையான விசுவாசிகள் யார், அரசியலிலே வியாபாரிகள் யார் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். அடுத்தது, நீ இந்த பகுதியில் இருக்கிற இந்த சிலையை எடுத்து மறுபடியும் இங்கே தான் வைக்கப் போகிறோம். இதற்கு எதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம்? ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் வைக்கப்பட்ட காந்தி சிலை, திருவள்ளுவர் சிலையை அகற்றி திரும்பவும் வைத்திருக்கிறீர்கள். அதிலே அந்த சிலையை திறந்து வைத்தவர்களுடைய பெயரை முன்பக்கம் போடாமல் அந்த பெயரை எடுத்து பக்கத்திலே வைத்து விட்டு பின்னால் வைத்து விட்டு நீ சிலையை திறந்ததை போல அந்த கல் கல்வெட்டுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை நீ இந்த சிலையிலும் செய்துவிடக் கூடாது. இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தலைமையிலே திறக்கப்பட்ட எம்ஜிஆர் அண்ணா சிலை.
இந்த சிலையிலே மறுபடியும் முன்பக்கத்திலே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பெயர் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நீ சிலையை வைத்தால் மீண்டும் ஒரு முறை இடித்து அந்த சிலையை எடுத்துவிட்டு வேறு சிலையை வைப்போமே தவிர நீ உன் பெயரை போட்டுக் கொள்வதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்கிற தகவலை சொல்லுகிற நிகழ்ச்சி தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஆகவே நீ சிலையை எடுத்தேன், மறுபடியும் வைக்கிறேன், இதற்கு எதற்கு ஒரு ஆர்ப்பாட்டம்? நகைச்சுவையாக இருக்கிறது, உனக்கு இருக்கும் நகைச்சுவையா? ஆனால் இதில் உண்மையான பற்றும் அன்பும் விசுவாசம் உள்ளவர்களுக்கு தெரியும் இதில் எந்த அளவுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில் அன்னைக்கு ஒரு திமுகவில் பொருளாளர் மறுக்கவில்லை. ஆனால் எங்களுக்கு எல்லாமும் எம்ஜிஆர் தான். அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயர் மறுபடியும் சிலை வைக்கிற போது முன்பக்கத்திலே இல்லை சொன்னால் இல்லை வேலு பெயர் வருமானால் மிகப்பெரிய விளைவுகளை விபரீதத்தை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும் என்று எச்சரிக்கிற ஆர்ப்பாட்டம் இது. அடுத்து வேலு ஒன்று சொல்லுகிறார், எதிரிலே இருப்பவர்களை பார்த்து எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. ஒரு எதிர்கட்சி இவ்வளவு வலுவில்லாமல் இருக்கிறதா? ஒரு ஒரு நக்கல் நையாண்டி. அடப்பாவி, உனக்கு இந்த வாழ்க்கையெல்லாம் கொடுத்தது இந்த அதிமுக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், பெருமதிப்பிற்குரிய பாவு சண்முகம், இவர்களெல்லாம் நீ இன்னைக்கு அரசியலில் ஓடிக்கொண்டே இருப்பதனால் உனக்கு பற்று என்றால் என்னவென்று தெரியாததால் சொல்லுகிறாய். ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள், உச்சத்திலே தலைகணத்திலே இருந்து பேசிக் கொண்டிருக்கிற நீ எங்களை பார்த்து வலுவில்லாமல் இருக்கிறோம். ஒரே ஒரு நாள் போதும். வருகிற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் ஓட்டு போட முடிவெடுக்கிற நாள் வரும்போது கோட்டையிலே ஸ்டாலின் இருக்க முடியாது, அண்ணன் edapadiyar முதல்வராக வருவார். வேலு, செந்தில் பாலாஜி, ரகுபதி போன்றவர்களெல்லாம் இருக்க வேண்டிய இடம் எது என்பதை அதிமுக ஆட்சி வரும், முதலமைச்சராக அண்ணன் edapadiyar முடிவு செய்வார். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. நினைவிலே வைத்துக்கொள், உன்னுடைய தலைகணம் மாறுவதற்கு ஒரு நாள் போதும். அந்த முடிவை இந்த தொகுதி மக்களும் இந்த பகுதி மக்களும் எடுப்பார்கள். இன்னொன்னு, நாங்கள் திசை திருப்புவதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். நிறைய சாதனைகளை செய்துவிட்டோம் திருவண்ணாமலை நகரத்தில். அதை திசை திருப்புவதற்கு, மக்களிடத்தில் அனுதாபத்தை பெறுவதற்கு, கவனத்தை பெறுவதற்கு இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொல்லுகிறார். இந்த நாலாண்டு கால ஆட்சியில் வேலு திருவண்ணாமலைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார். ஆயிரம் கோடி ரூபாயில் சாலை அமைத்திருக்கிறேன் அமைத்திருக்கிறாய். ஆனா பதினஞ்சு சதவீத கமிஷன் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொள்ளையடித்திருக்கிறாய். அதுக்காக போடப்பட்ட ரோடு அது. நீ போட்டிருக்கிற ரோடால், நீ போட்டிருக்கிற ஏரியிலே வைக்கப்பட்டிருக்கிற செடியால், ரோடிலே வைக்கப்பட்டிருக்கிற சிலையால் இந்த திருவண்ணாமலை நகர பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு தினந்தோறும் குடி தண்ணீர் கிடைக்கிறதா? ஒரு தெருவிலிருந்து இன்னொரு தெருவிற்கு செல்வதற்கு நல்ல சாலை இருக்கிறதா? டிரைனேஜ் இருக்கிறதா? என்ன இருக்கிறது? சிமெண்ட் சாலை போட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று ரெண்டு ஆண்டு காலம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த சிமெண்ட் சாலையை கோயிலை சுற்றி போடுவதனால் ரெண்டு ஆண்டு காலம் அந்த கோயிலை சுற்றி இருக்கிற பாதையிலே வியாபாரம் செய்கிற வியாபார பெருமக்கள் எத்தனை கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள், சாலை ஓர கடையில் இருப்பவர்கள் எத்தனை கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள் என்று கேட்டுக்கொள், உனக்கு தெரியும். ஆகவே நீ திருவண்ணாமலை தொகுதி மக்களுக்கு நன்மையை செய்யவில்லை, அத்தனையும் மக்களுக்கு விரோதமாக செய்து கொண்டு நீ போட்டிருக்கிற ரோடு எல்லாம் உன்னுடைய வருமானத்துக்காக, சிமெண்ட் சாலை வருமானத்துக்காக, மக்களுக்காக இல்லை. மக்களுடைய எந்த பிரச்சனையும் தீர்ந்து விடவில்லை. குடிதண்ணீர் பிரச்சனை, சாலை பிரச்சனை, டிரைனேஜ் பிரச்சனை, போக்குவரத்து நெரிசல், இப்படி எதுவும் தீர்ந்து விடவில்லை என்பதை இந்த நேரத்திலே எடுத்து சொல்லி, திருவண்ணாமலை மிகப்பெரிய ஒரு ஆன்மீக நகரம். வெறும் tamilnadu மட்டுமல்ல, அண்டை மாநிலங்கள் மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கெல்லாம் எல்லாராலும் வணக்கத்துக்கும் நினைவு கூறக்கூடிய ஒரு பகுதி. இங்கே இருபத்தைந்து ஒன்பது மாலை ஆறு மணி அளவில் அபிஷேக நேரத்தில் கோயில் கருவறையில இருபது பேர் அமர வேண்டிய இடத்திலே நாற்பது பேரை அமர வைத்து பணத்துக்காக அதிலே ஒருவர் இறந்து போகிறார். அவரை மூச்சு திணறி என்றார், மூச்சு திணறி விட்டார் என்று ஆம்புலன்ஸில் அனுப்பி வீட்டுக்கு அனுப்பிவிட்டீர்கள். ஒரு பரிகார பூஜை கூட செய்யவில்லை. அடுத்து நாலு தின மூன்று தினங்களுக்கு முன்னால் இரண்டு காவலர்களே ஒரு பெண்ணை, தெலுங்கானாவிலிருந்து வந்த பெண்ணை கற்பழிக்கிறார்கள். இதுவரை அந்த நடக்கவில்லை. நீ இந்த நாட்டு, இந்த தொகுதிக்கும் இந்த ஊருக்கும் நன்மை செய்வது இருக்கட்டும், முதலிலே இந்த மண்ணின் பெருமையை மற்ற மாவட்டங்களில் மற்ற மாநிலங்களில் தலைகுனிவு ஏற்படாத பார்த்துக் கொள்வதற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இந்த மாவட்ட அமைச்சராக வேலு செய்ய வேண்டிய கடமையை முதலிலே செய். மற்றதையெல்லாம் பின்னால் நீ பேசி எவ்வளவு வீரம் பேசினாலும் பணம் இருந்து விட்டால் எல்லாம் முடிந்துவிடும் என்ற அர்த்தம் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரே ஒரு கேள்வி, நீ தான் திருவண்ணாமலை எல்லாம் செஞ்சிட்ட, பெரிய அளவுக்கு திருவண்ணாமலை மாற்றி அமைத்து விட்டாய், ஏன் குக்கரும் இந்த சில்வர் குண்டான எடுத்துட்டு வீடு வீடா போறீங்க? எல்லாம் செஞ்சாச்சு, நீ தான் திருவண்ணாமலை திருப்பி போட்டுட்ட, ரோடு போட்டாச்சு, எல்லாருக்கும் தேவையான வசதிகள் பண்ணியாச்சு, ஆனா வீடு வீடா போய் குண்டான குக்கர் எடுத்து நிக்கிறியே ஏன்? மக்கள் உங்கள் மீது வெறுப்பாக இருக்கிறார்கள், எதிர்கருத்தோடு இருக்கிறார்கள். அவர்களை பணம் கொடுத்து பொருள் கொடுத்து சரி செய்ய வேண்டிய நிலையிலே தான் திமுகவும் வேலும் இங்கே இருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். இந்த இருபத்தி ஆறு தேர்தலிலே ஒரு முடிவு வரும், அதிலே மாற்றம் ஏற்படும். அண்ணன் edapadiyar அவர்களை முதல்வராக கோட்டைக்கு அனுப்பவும், ஸ்டாலினையும் வேலுவையும் வீட்டுக்கு அனுப்பவும் உறுதியேற்கிற ஒரு நிகழ்ச்சியாக அது இருக்கட்டும். இந்த சிலை வைக்கிற போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயர் முன்பக்கத்திலே இருக்க வேண்டும். அதை நீ பக்கத்திலே பின்னாலே வச்சின சிலை இருக்காது என்பதை எச்சரிக்கையாக சொல்லி இந்த வாய்ப்பை தந்த பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் இதில் பங்கு பெற்றிருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.